Welcome to Sky Education Career Guidance YouTube channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் engineering, nursing, agriculture, law, pharmacy, physiotherapy and allied health science கோர்ஸ்க்கான counselling and admission ஓரியன்டான updates உடனுக்குடன் அப்லோட் செய்யப்படும். ஸோ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கரியர் கைடன்ஸ் மூலமாக அட்மிஷன் பண்ணுறவங்களுக்கு சிஎஸ்ஆர் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணித்தரோம் அண்ட் மார்க் பேஸ் பண்ணி ஃபீஸ் கன்செஷனும் பண்ணித்தரோம். பேராமெடிக்கல் கோர்ஸ் படித்தவங்க ஜாப் தேவைப்பட்டால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஜாப் அரேஞ்ச்மெண்ட் பண்ணித்தரோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் K M C H College of Physiotherapy Coimbatore பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த காலேஜ் கோவை எஸ்டேட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. நைன்டீன் நைன்ட்டி ஃபோரில் இந்த காலேஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. It's co education college. இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் எல்லாம் ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். B P T and M P T. பிபிடியில் fifty seeds vacant இருக்குது. எம்பிடியில் cardio respiratory, neurology and orthopedics. இந்த காலேஜில் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளேஸ்மெண்ட் இவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. வேறு என்ன அதர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம். Sports, gym, transport, canteen, digital library, medical centre, A T M, WiFi, auditorium. Next scholarship details பார்க்கலாம். எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் அவைலபிளாக இருக்குது அண்ட் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப்பும் அவைலபிளாக இருக்குது. Seven point five reservation nursing கோர்ஸ்க்கு கிடையாது. இந்த காலேஜோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் அட்மிஷன் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம கரியர் கைடன்ஸ் மூலயமா அட்மிஷன் பண்ணுறவங்களுக்கு சிஎஸ்ஆர் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணித்தரோம் அண்ட் மார்க் பேஸ் பண்ணி ஃபீஸ் கன்செஷனும் பண்ணித்தரோம். அண்ட் நம்ம கரியர் கைடன்ஸ் மூலயமா அட்மிஷன் பண்ணவங்களுக்கு ஜாபும் நாமளே அப்ளை பண்ணித்தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.